இன்னைக்கு டே 3 இந்திய அணி என்ன பண்ண போறாங்க? 75 ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க, 2 விக்கெட் இழப்புக்கு. ஜெய்ஸ்வால் அரை சதம் போட்டு களத்தில் நின்றுட்டு இருக்காரு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனா ஆகாஷ்தீப் வந்து நின்றுட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்தோடனே ஒரு விக்கெட் எடுத்துருவாங்க. என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்னைக்கு மூணாவது நாள் தாங்க ஆகுது. பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக வந்து இரண்டாவது இன்னிங்ஸில் வந்து இந்திய அணி வந்து களமிறங்கியிருக்காங்க. இங்கிலாந்தையும் சுருட்டிட்டாங்க. நம்ம பங்கு அவங்களும் சுருட்டினாங்க, நம்மளும் சுருட்டிட்டோம். இந்த பிச்சை பொறுத்தளவு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் நாள் தேர்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ட்ராக் வந்து மாறும். பேட்டிங் ட்ராக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் எல்லாம் சூப்பராகவே பேட்டிங் பண்ணலாம். ஆனால் மழை குறுக்கிடாமல் இருந்தால், மழை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிச்சு வேறு மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டு மேட்ச் பார்த்துருந்தோம், வேற மாதிரி போயிருச்சு. நம்ம என்னடா லாஸ்ட் டேலாம் வேற மாதிரி இருக்கு மேடம், என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்து அப்படியே வந்து தலைகீழாகவே மாற்றிருந்துச்சு. மூணாவது நாளெல்லாம் பேட்டிங்கே பண்ண முடியாது, நீங்கள் அவங்க என்ன 600லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே இந்த டெஸ்ட் என்னைய பொறுத்த வரைக்கும் 5 நாள் போகாது அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இந்திய அணி பொறுத்தளவு ஜெய்ஸ்வால் டே T20டா அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டு இறங்கி பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காரு. நேற்று 12 o'clock night, அதான் இந்திய நேரப்படி சொல்கிறேன், 12 o'clock போகும்போது பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக விளையாண்டுட்டு இருக்காரு, ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் தான்டா ஜெய்ஸ்வால் வந்திருக்காரு, போன மேட்ச் நல்லா விளையாடல, இந்த மேட்ச் நல்லா விளையாண்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் விளையாடல, நல்லா விளையாண்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு அடிச்சுக்கிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா 2 6 7 4 பார்த்தீங்கன்னா போட்டு 50 வந்து சீக்கிரமாகவே போட்டார். ஒரு சைடு அவர் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 30 ரன் அடிச்சிட்டாரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா KL ராகுல் ஒரு ரன் தான் அடிச்சிருந்தாரு. ரொம்ப ஸ்லோவாக நின்றுட்டு இருந்தாரு. ஏன்னா தலைவா ரொம்ப பொறுமையாக இருக்கே போதுமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து விக்கெட்டுகளையுமே வந்து டப்புன்னு விட்டார். இதுக்கு மேலே சாய்க்கு வந்து எப்படி வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து இந்தா போ சாய் சுதர்சன் நீ இறங்கு, கருண் நாயர் நீ இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே வந்து ஒரு பொன்னான வாய்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க டீம்லேருந்து. 2 பேரும் சரியாக யூஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவு யூஸ் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ KL ராகுல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓப்பனிங்கில் வந்து ஒரு சில மேட்சுகளில் வந்து தவற விட்டாலுமே கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 அரை சதம் 2 100 போட்டிருக்காரு. அதே மாதிரி கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி அங்கங்கே சொதப்பினாலும் கூட பார்த்தீங்கன்னா கில்லு வந்து நிறைய ரன்களையுமே அடிச்சிருக்காரு. 246லாம் நம்ம மறக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சூப்பராகவே ஆக்சிலேட்டர் பண்ணியிருக்காரு. ஜடேஜா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து கிரிட்டிசிசம் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நான் வால் தூக்கி வந்தான் பாருன்னு சொல்லிட்டு வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாரு. அதனால வந்து எல்லாருமே ஒரு சில கம்பேக் கொடுத்துக்கிட்டே இருக்கான். பிரசித் கிருஷ்ணா வந்து போன மாதிரி அங்குசாமி எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விக்கெட் எடுத்து வேற மாதிரி பண்ணிட்டாரு. பூம்ரா இல்லையா என்கிட்ட வாங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிராஜ் எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதனால இங்கேருந்து இந்திய அணி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு விக்கெட்கள் பார்த்தீங்கன்னா விட்டாலும் போனாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இங்கிலாந்து அணிக்கு வந்து பேட்டிங் போயிடவே கூடாது. இன்னைக்கு கிளைமேக்ஸ்லேயே வந்து இந்திய அணி முடிஞ்சு போச்சு அப்படின்னா, இன்னைக்கே இங்கிலாந்து அணி பேட்டிங் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் 2 நாள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ ரன் அடித்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அடிச்சிருவாங்க. அதனால வந்து அப்படி பண்ணவே கூடாது. இங்கேருந்து இந்திய அணி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 70 பக்கம் வந்து ரன்களை அடிச்சிருக்காங்க. ஜெய்ஸ்வால் நிற்கிறாரு. கொஞ்சம் அவர் ஆக்சிலேட்டர் பண்ணாலும் எப்படியும் நீங்கள் ஆகாஷ் தீப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவியை மாற்றிட்டு இங்கே மாற்றுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படியும் தூக்கிடுவாங்க கண்டிப்பாக. அவர் கொஞ்சம் ஒரு 20 ரன் 30 ரன் வந்து பார்ட்னர்ஷிப் ஒன்று கொடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஸ்ட்ரைக் மட்டும் ரொட்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துட்டு அவர் அதிகபட்சம் நீங்கள் லஞ்ச் இந்திய நேரப்படி ஒரு 5:30 மணி வரைக்கும் ஆகாஷ் தீப் ஓட்டிட்டாருனாவே ரொம்பவே உதவிகரமாகவே இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி விக்கெட் எடுக்க தான் பார்ப்பாங்க. நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ் வோக்ஸ்க்கு வந்து கை அடிபட்டனால பார்த்தீங்கன்னா அவர் விளையாட மாட்டார், ரூல்ட் அவுட் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. அதனால உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளுக்கு போன மேட்ச் எப்படி ஆப்பு வந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த மேட்ச் அவங்களுக்கும் ஆப்பு. ஏன்னா வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வந்து கையில் அடிபட்டுருந்துச்சு, அடுத்த மேட்ச் காலில் அடிபட்டுருந்துச்சு. கன்கசன் சப்பு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலையில் கழுத்தில் அடிபட்டிருந்தா மட்டும்தான் அதே பேட்ஸ்மேன் மாதிரி யூஸ் பண்ண முடியும், அவங்க பவுல் பண்ண முடியும், அது இல்லாட்டி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரூலுமே இருக்குது. இவர் பார்க்கும்போது கையில் தான் அடிபட்டிருக்கு. அதனால் சப்ஜூட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் மட்டும்தான் பண்ண முடியும், பவுலிங் போட முடியாது. அதனால் அவங்கள பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 9 விக்கெட்டுகள் தான், அதை வச்சு தான் ஆடி ஆகணும். 11 பேரை வச்சு இது பண்ண முடியாது. ஒருத்தர் வந்து இப்போ 9 விக்கெட் விழுந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிளம்பி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்க இருக்குது. அதனால் ஒரு மைனஸாக தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணுவார், பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுவார். நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னே பார்க்கலாம். இங்கேருந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக பேட்டிங் வந்து அழகாகவே எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்தது பேட்டிங் சூப்பராகவே இருக்குது. பேட்டிங் ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இவங்க நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் பவுலிங் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 பேர் தான் இருக்காங்க, பிரசித் கிருஷ்ணா, சிராஜ், ஆகாஷ்தீப் தான் இருக்காங்க. இல்லை ஆகாஷ்தீப் இன்ஜுரி கன்சர்ன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் வாஷிங்டன் சுந்தர் இன்னும் ஜடேஜாவெல்லாம் இன்னும் போகலை. அப்படி இருந்துமே நல்ல ஒரு விக்கெட்டுமே நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால் பேட்டிங் பொறுத்தளவு அடுத்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் இருக்காரு, கருண் நாயர் இருக்காரு, ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரல், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக இருக்காங்க. இப்போ ஆகாஷ்தீப் அவுட் ஆனமே இந்த இடத்துல என்னை பொறுத்த அடுத்து சுப்மன் கில் வந்துருவார். அவரும் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து நல்லாவே ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணி என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இப்போ 2 விக்கெட் போயிருக்கு. இப்போ இவரும் போயிட்டாரு, இப்போ துருஜூரலும் அவுட் ஆகிட்டாரு, துருஜூரங்க ஆகாஷ்தீப்பும் அவுட் ஆகிட்டாரு அப்படின்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே ஃபுல்லாக விளையாண்டு 75லேருந்து இன்னைக்கு டே முடியும் போது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 350 கொண்டு போகலாம், இல்லை ஒரு 280, இல்லை ஒரு 300 இங்கேருந்து அசால்ட்டாக கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னோட கணக்கு. ஒரு 350 கொண்டு போயிட்டாங்கனாவே சூப்பராகவே இருக்கும். நாளைக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து பேட்டை விட வேண்டியதான், போட்டு தாக்க தாக்குன்னு தாக்கி விட்டு நாளைக்கு ஒரு 7 மணி இந்திய நேரப்படி ஒரு 7-8 மணி வரைக்கும் இந்தியா பேட்டிங் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ரன் வேணா இருக்கட்டும், 500, 600, 450 எவ்வளோ ரன்கள் வேணால் இருக்கட்டும், நாளைக்கு 7 மணி வரைக்கும் இந்திய அணி பேட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சப்போஸ் இது நடக்கலை அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கே பேட்டிங் முடிஞ்சு போச்சு, ஒரு 220, 250 இல்லை 300க்கு இல்லை 350 இன்றைக்கி அடித்து இன்றைக்கி வந்து பேட்டிங் முடிஞ்சு போச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. 2 நாள் பக்கம் அவங்கள்ட்ட சாலிடாக இருக்குது. திரும்பி சுருட்டுறதுனா சுருட்டலாம், ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சுருட்டி காலி பண்ணுறதுனா பண்ணலாம். இருந்தாலுமே அதுக்கு வந்து யாராச்சும் ஒரு ஆள், இப்போ ஜோ ரூட்லாம் பார்த்தீங்கன்னா ரூட்லாம் வந்து நின்னாரு அப்படின்னா அவரெல்லாம் தடுக்கவே முடியாது. அவர் ஸ்டாண்டிங் போட்டார், ஜேமி ஸ்மித் கடைசியில் வந்து ஒரு ஸ்டாண்டிங்கை போட்டார். யாரோ ஒருத்தர் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்திய அணியை பொறுத்தளவு வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக விளையாட ஆரம்பித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஜெயிச்சா மட்டும்தான் இந்த சீரீஸை வந்து பார்த்திங்கன்னா தொடரை வந்து சமன் பண்ண முடியும். தோத்துட்டாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இது எங்கே அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா WTC ஃபைனலில் கொண்டு போய் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சீரீஸ் எல்லாமே ரொம்பவே டஃப் ஆயிரும். அதனால் இதை வந்து இப்போயே முழிச்சுக்கடா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஆர்டரை வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து ரொம்பவே தப்பாக வந்து தவறாகவே பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. 5வது பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு 100 போட்டிருக்காரு. அவரை கொண்டு நீங்கள் 8வதாக இறக்குறீங்க. ஏன் துருஜூரலை கொஞ்சம் தள்ளி இறக்கியிருக்கலாம், இல்லை வேறு யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி இறக்கிட்டு அவரை கொஞ்சம் முன்னாடியே ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் துருஜூரல் இவரை ஆகாஷ் தீப்பை வந்து இன்னைக்கு இறக்கிறதுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தரே வந்து இறக்கியிருந்திருக்கலாம். இப்போ தேவையில்லாமல் இன்னைக்கு ஒரு விக்கெட்டு போயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ எப்படியும் ஒரு 4 மணி 4:30க்குள்ளே அவரை காலி பண்ணிடுவாங்க. இதே இடத்துல வாஷிங்டன் சுந்தர் எடுத்தோம்னா அவர் ஒரு 50-60 ரன் எடுத்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற பார்ப்பார். என்ன ஆர்டரில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி என்ன பண்ணால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.